Hi guys, welcome to Big Topic. நம்ம பசங்க நிறைய பேர் கமெண்ட்டில் பார்த்தோன்னு ஒரு சில விஷயத்தை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, சத்யராஜ் அவர்கள் ரீசெண்டாக வந்து நம்ம தளபதி விஜய் அவர்களை பற்றி தவறான விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க, பாருங்க ப்ரோ, பார்த்து ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி. சரி என்ன அப்படின்னு தேடி பார்க்கும்போது அது வந்து சத்யராஜ் அவர்கள் பேச கிடையாது, சத்யராஜோட மகள் பேசியிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வந்துச்சு. நம்ம பசங்க எதை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த ரெண்டு மேட்சையும் கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா வந்து சத்யராஜ் வந்து மாறு வேஷத்தில் வந்து நின்று பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான சில ரூமரை கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. அது ஒரு சைடு காமெடியாக போயிட்டு இருந்தது. உருவ கேலி பண்ணுறது அப்படிங்கிறது தவறான விஷயமானா எஸ், தவறான விஷயம் தான். ஆனால் அதை விட கேவலமானது என்ன அப்படின்னா, கரூர் சம்மந்தப்பட்ட இஷ்யூ, அதில் பார்த்தோம்னா நாற்பத்தோரு பேர் இறந்தாங்கல்ல, அவங்கள எடுத்து இன்னுமே அரசியல் பண்ணிட்டு இருக்கிற இந்த திமுக மாதிரி இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்களே, இவங்க பண்ணுறது பார்த்தோன்னா மிக கேவலமான ஒன்று. அதனால் உருவகேலி அப்படின்றது இதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் நார்மல் தான். அதனால் பார்த்தோம்னா அது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல சொல்லிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். சத்யராஜோட மகள் இவங்க பார்த்தோன்னா திமுகவோட ஆதரவாளர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். திமுக கட்சியில் ஐக்கியமாயிட்டாங்க. அடுத்து ஒரு எம்எல்ஏ சீட்டுக்குன்னா கிடைக்குமா அப்படின்றக்காக ரொம்பவுமே பார்த்தோன்னா படாத பாடு படுறாங்க. அந்த வகையில் இவங்க வேறு எதையுமே பேசுறது கிடையாது. இவங்க ஏறினாலே மேடை ஏறினாலே ஃபஸ்ட்டு பேசக்கூடியது யார் அப்படின்னா தவெக தலைவர் விஜய் அவர்களை பற்றி தான் பேசுவாங்க. அந்த வகையில் தான் இப்பவும் பேசியிருக்காங்க. இதில் இன்னொரு காமெடி ஒன்று இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத பற்றி நான் கடைசியில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை பேசுவோம்.
நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர் ஒரு அருமையான தலைவர்.
ம்
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அவர் ஏன் அருமையான தலைவர்னா, மேடையில நின்னு பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க, மக்களுக்காக பாடுபடுறவர் தான் தலைவர்.
ஆ
திரையில வந்து டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது, தரையில இறங்கி அடிக்கிறார் பாருங்க, அவர் தாங்க தலைவர்.
இவங்க பேசுறதுல கொஞ்சம் கூட லாஜிக் இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனாலும் இதை கஷ்டப்பட்டு பேசுவாங்க இந்த மேடைகளில். ஏன்னா அப்போ தானே ஏதோ ஒரு சீட்டாவது கிடைக்கும். அப்பா தான் பார்த்தோன்னா வந்து திமுகவில் சேர்ந்து ஒரு சீட்டு கூட வாங்காமல் போயிட்டார், இன்னும் ஆதரவாளராகவே இருக்கார். நம்மளாவது பார்த்தோன்னா ஒரு சீட்டு வாங்கி பார்த்தோன்னா ஒரு எம்எல்ஏ ரேஞ்சுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி அடுத்த எலெக்ஷனில் அக்கா பிளான் பண்ணுறாங்க போல் அப்படி பேசியிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தோன்னா வந்து திரையில் வந்து நடனமாடக்கூடிய தலைவர் கிடையாது, அவர் ஸ்டேஜ் ஏறி பார்த்தோன்னா பாட்டு பாடக்கூடிய தலைவர் கிடையாது அப்படின்ற மாதிரி. ரைட்டு தான். ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேடை ஏறினாலே அவருக்கு பேசுகிறதே சரியாக வாயில் வராது. தப்பு தப்பாக கணக்கு போடுவார், தப்பு தப்பாக இங்கிலீஷ் பேசுவார், தப்பு தப்பாக பெயர்களை குறிப்பிடுவார், இன்னும் சில விஷயங்களை பார்த்தோன்னா வளருவார். எஸ்ஐஆர் கொண்டு வந்ததே பார்த்தோன்னா வந்து பிஜேபி தான் அப்படின்னு பேசுவார், எஸ்ஐஆரை எதுக்கிறதும் பார்த்தோன்னா பிஜேபி தான் அப்படின்னு மாதிரி லூஸ்தனமாக பேசிட்டு இருப்பார் ரெண்டு நாட்களில் மாறி மாறி. அப்படி இருக்கிறப்போ அவரோட வாயில் பாட்டெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் அவர் பாடவே மாட்டார். அவர் ஃபஸ்ட்டு சரியாக பேச சொல்லுங்க அப்படின்னு தான் நம்ம பசங்களாம் நிறைய ரிக்வஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க. அதுவும் துண்டு சீட்டு பார்த்து கூட சரியாக பேசி இப்போ பாடிக்க தெரியாத சில நபர்கள் இருப்பாங்களா, அந்த லிஸ்ட்டில் பார்த்தோன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இருக்கார், அதுக்கப்புறமா உதயநிதி ஸ்டாலினும் இருக்கார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்குது. துண்டு சீட்டையாவது பார்த்து ஃபஸ்ட்டு கரெக்டாக பேசுங்க, அதை பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பாடுறதுக்கெல்லாம் வரலாம் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து. சரி, ஓகே, இதை கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, திரையில் டான்ஸ் ஆடுறவர் எங்கள் தலைவர் கிடையாது, மக்களுக்காக களத்தில் இறங்கி செய்யக்கூடியவர் தான் எங்கள் தலைவர் அப்படின்றாங்க. எஸ், நம்ம இல்லைன்னு சொல்ல. ஆனால் இதை யார் கூட கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னா விஜய் அவர்கள் கூட கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. இதுதான் பார்த்தோன்னா இருக்கிறதுலே ஒன்றா நம்பர் தற்குறித்தனமான விஷயம் நான் பார்க்குறேன், லாஜிக்கே இல்லாத விஷயங்கள். இப்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து திரையில் டான்ஸ் ஆடுறதே கிடையாதா அப்படின்னா இல்லை. அவரும் ஒரு சினிமா நடிகர் தான், திரையிலெல்லாம் டான்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அரசியலுக்குள்ள குதிச்சு இந்த மாதிரியான சில வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். எப்படி பார்த்தோன்னா உதயநிதி அவர்களை ஒரு நடிகர் அப்படின்ற அந்தஸ்தே இல்லாமல் பார்த்தோன்னா எப்படி அரசியலுக்குள்ளே வந்தார்? ஒரு நடிகனாக அறியப்பட்டதுனால தான் மக்கள் மத்தியில் பிரபலமாகி இப்போ அரசியலுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா அவரோட வேலையை செஞ்சுட்ருக்காரு. அந்த நடிப்பர் அந்த நடிகர் அப்படின்ற ஒரு வார்த்தை இல்லை அப்படின்னா இவர் யாருன்னே தெரிஞ்சிருக்காது, மக்கள் பெரிய அளவில் இவர் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதனால் நடிப்பை வச்சு தான் துணை முதல்வராக இருக்கிறே தவிர மக்கள் வாண்டடாலாம் பார்த்தோன்னா அவர் வந்து எம்எல்ஏ தான் ஆக்குனாங்க. இவங்களா பார்த்தோன்னா துணை முதல்வர் பதவியை ஃபேமிலிக்குள்ளே கொடுத்துட்டு மக்கள் கொடுத்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவரும் ஒரு நடிகர் அப்படின்ற அந்தஸ்து எடுத்து தான் இப்போ வந்து உள்ளே வந்து நின்றுருக்காரு. அதை எல்லாத்தையும் தாண்டி இப்போ விஜய் அவர்கள் பார்த்தோன்னா களத்தில் இறங்கி வேலை செய்யலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் எதுக்கு களத்தில் இறங்கி வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம அந்த இடத்துல முன்வைக்கிறோம். ஏன் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்திருக்காங்க, அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா துணை முதல்வர் பதவி இவங்களாவே ஆயிட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஓட்டை வாங்கி மக்களுக்கு நல்லது செய்கிற அப்படின்னு ஓட்டை வாங்கி இப்போ பார்த்தோன்னா களத்தில் இறங்கி வேலை செஞ்சுட்ருக்காரு. செய்கிறாங்க, இல்லை நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில இடங்கள செய்கிறாங்க, மற்றபடி பார்த்தோன்னா ஃபெயிலியர் தான், அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்காக ஒரு வேலை கூட செய்யலாம் அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு பார்த்தோன்னா மனசாட்சி இல்லாத நபர்கள் கிடையாது. அங்கங்கே அவனோட ரெண்டு விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி பண்ணுறவர் வந்து பண்ணி தான் ஆகணும். ஏன்னா மக்கள் அவருக்கு தானே ஓட்டு போட்டிருக்காங்க, விஜய் அவர்களுக்கு ஒன்றும் ஓட்டு போடலையே. அவருன்னு எலெக்ஷனே சந்திக்கல, தேர்தலே நிற்கலை. தேர்தலே நிற்காத ஒரு நபரையும் பார்த்தோன்னா தேர்தல் நின்று மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கின ஒரு நபரையும் கம்பேர் பண்ணி எதுக்கு இந்த அம்மா பேசிட்டு இருக்குன்றது தெரியலையே. களத்தில் துணை முதல்வர் போய் நிற்கிறார் அப்படிங்கிறது பெருமையாக பேசுகிறாங்க. களத்தில் துணை முதல்வர் தான் போய் நிற்கணும், வேறு யார் போய் நிற்பாங்க? ஓட்டை வாங்காத விஜயா போய் நிற்பாருன்னு ஓட்டு வாங்கின இவங்க தானே போய் நிற்கணும், இவங்க தானே மக்களுக்கு நல்லது செய்யணும். விஜய் அவர்களுக்கு ஒன்றும் மக்கள் ஓட்டு போடல இல்லை, இனிமேல் தான் அவர் எலெக்ஷனே தே சந்திக்க போகிறாரு, அவருக்கு வாக்குகள் விழ போகுது. வாங்கினவர் தான் போய் நிற்கணுமே தவிர வாங்காதவர் எதுக்கு போய் நிற்கணும்? அவர் எதுக்கு பார்த்தோன்னா கம்பேர் பண்ணி இந்த சத்யராஜ் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. சரி, சத்யராஜோட மகள் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலையே. இது என்ன மாதிரியான லாஜிக்கு இந்த மேடைக்கு பார்த்தோன்னா ஏற்றி அந்த மேடையில் மைக்கை கொடுத்து கையில் கொடுத்து பேச வச்சு கை தட்டிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளுக்கு தெரியல. இதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒன்றா நம்பர் தற்கூர் குரூப் இதுதான்டா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? டெஃபினட்டாக வரும். இதுதான் பார்த்தோன்னா இவங்களோட அரசியல் அறிவு, பகுத்தறிவு. பகுத்தறிவெல்லாம் பார்த்துங்க, இதெல்லாம் பகுத்தறிவுன்னெல்லாம் வராது, எங்கேயாவது பைத்தியக்கார அறிவுன்னு தான் வரும். சரி, அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம்.
எவ செத்தா எனக்கு என்ன அப்படின்னு படையப்பால வர ரம்யா கிருஷ்ணன் மேடம் மாதிரி ஆபீஸ் ரூம்ல உட்கார்ந்துட்டு லாஜிக்கே இல்லாம ஸ்லோ மோஷன்ல பேசுறவர் தலைவர் கிடையாது. துபாய் பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு மக்களுக்காக ஓடி வந்தாரு பாருங்க, அவருதாங்க உண்மையான தலைவர்.
அதாவது கரூர் சம்பவத்தில் தளபதி விஜய் அவர்கள் அங்கே போய் நிற்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதுக்கு பல எக்ஸ்பிளைன் பார்த்தோன்னா நம்மளே கொடுத்தாச்சு, தவெக சார்பாக கொடுத்தாச்சு, தவெக தொண்டர்கள் பேசிட்டாங்க, எல்லாருமே பேசியாச்சு. இந்த அம்மா மறுபடியும் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் இருந்தெல்லாம் கேட்டிருக்கு, அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏகப்பட்ட வீடியோக்கள் சோசியல் மீடியாஸில் குட்டி கிடக்கு, போய் எடுத்து பார்த்தாங்கன்னா தெரியும். சரி, ஓகே. இப்போது துணை முதல்வர் பார்த்தோன்னா துபாய் பயணத்தை ரத்து பண்ணிட்டு வந்தாராமா, அவர் தான் தலைவராமா. துபாய் பயணத்துக்கு எதுக்கு போனார் அப்படின்னா மக்களுக்காக போனாரானா இல்லை, ஒன்றும் கிடையாது. அவரோட ஃபேமிலி வெக்கேஷனுக்காக அவர் பார்த்தோன்னா ஊர் சுற்றி பார்க்க போனார் துபாய்க்கு. அப்போ போகும்போது இந்த சம்பவம் நடந்துருச்சு. அவர் கிளம்பி பார்த்தோன்னா வந்துட்டு மறுபடியும் ரிட்டன் ஒரு மணி நேரத்தில் துபாய் போயிட்டார். அவர் பார்த்தோன்னா இங்கேயே தங்கியோ இல்லை வந்து அந்த மக்கள் கூட நிற்கவெல்லாம் இல்லை, வந்தார் ஒரு ஒன் ஹவர் கூட கிடையாது, ஒன் ஹவரில் கிளம்பிட்டார். மறுபடியும் துபாய் போய் அங்கே போயிட்டுனா அவரோட ஃபேமிலி ட்ரிப்பை சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாரே தவிர துபாயில் மக்களுக்காகலாம் அவர் ஒன்றும் போவே இல்லையே. துபாய்க்கு எதுக்கு போனார்? அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ண போனார். அந்த ஒரு பயணத்தை ரத்து பண்ணிட்டு வந்தது இவங்களுக்கு பெரிய தியாகம் மாதிரி தெரியுது. அதாவது இறந்து போன நபர்களுக்கு மத்தியில் நம்ம வந்து நின்று ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு நம்மளும் கூட நிற்கிறோம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்களே தவிர அந்த மக்களுக்காக ஒன்றும் பண்ணல, இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணல. அந்த லெவலில் இருக்கார் திரு துணை முதல்வர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் வந்து துபாய் பயணத்தை ரத்து பண்ணிட்டு வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயமா பேசிகிட்டு இருக்கு சத்யராஜ் அவர்கள், சத்யராஜோட மகள். இதுதான் பார்த்தோன்னா இவங்களோட அரசியல் தெளிவு, பகுத்தறிவு. இதில் பார்த்தோன்னா இவங்க அரசியல் வந்து நம்மளை கற்றுக்கோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அரசியல்னா என்னன்னே தெரியாத ஒரு குரூப் மேடை ஏறி பேச விட்டால் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல கேட்க தோணுது. இதை தவிர பார்த்தோன்னா இவங்களுக்கு வேறு எதுவுமே வாயில் வராதா அப்படின்ற மாதிரி. சரி, ஓகே. அடுத்தது என்ன பேசுகிறாங்க அப்படின்னா,
இந்த கரூர் சம்பவத்தை பத்தி லாஜிக்கே இல்லாம புது கட்சியிலிருந்து வந்தவங்க சில கேள்வி கேட்டாங்க. ஏன் செந்தில் பாலாஜி அண்ணா உடனே வந்தாரு? செந்தில் பாலாஜி அண்ணா உடனே வந்தது அவரோட எஃபிஷியன்சிய காமிக்குது. ஏன் அன்பில் மகேஷ் அண்ணா அழுதாரு? எங்க அன்பில் மகேஷ் அண்ணா அழுதது அவருக்கு மக்கள் மேல இருக்கிற கருணைய காமிக்குது.
நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சம் கூட அரசியல் புரிதலும் கிடையாது, அரசியல் தெளிவுன்றதும் கிடையாது அப்படின்றது இதன் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். செந்தில் பாலாஜி அவர்கள் உடனே வந்ததும் அன்பில் மகேஷ் அவர்கள் பார்த்தோன்னா போய் அழுததெல்லாம் பார்த்தோன்னா மக்கள் மேலே இருக்கிற அக்கறையை காட்டுது, மக்கள் மேலே இருக்கிற கருணை காட்டுது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கோவையில் பார்த்தோன்னா ஒரு மாணவி வந்து பலாத்காரம் பண்ணாங்களே, அப்போது அன்பில் மகேஷ் அவர்கள் எங்கே போனார், அதுக்கப்புறமா வந்து செந்தில் பாலாஜி எங்கே போனார், அங்கே போய் நின்னாங்களான்னா இல்லவே இல்லை. இங்கெல்லாம் போய் பார்த்தோன்னா கண்ணீர் வடிக்கவே இல்லையே, ஏன் அப்படின்றத நம்ம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இது எல்லாத்தையும் தாண்டி இதுக்கு முன்னாடியும் பார்த்தோன்னா பல பலாத்காரங்கள் நடந்திருக்கு, பாலியல் குற்றச்சாட்டுகள் நடந்துகிட்டே தான் இருக்குது, இன்னும் பல பேர் இறந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஏன் ஏன் அன்பில் மகேஷோட பள்ளிக்கல்வித்துறையில் கூட பார்த்தோம்னா வந்து மேலேருந்து ஸ்கூல் கட்டடம் இடிஞ்சு விழுந்து பார்த்தோன்னா நிறைய குழந்தைகள் மத்தியில் தலையிலலாம் விழுந்து தலையில் காய் பலத்த காயமெல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்போல்லாம் போய் நிற்கவே இல்லை, அங்கெல்லாம் பார்த்தோன்னா கண்ணீர் சிந்தவே இல்லை. இவங்களோட சைடு வந்து ஏதோ ஒரு தவறுகள் நடந்தால் அங்கே மக்களை போய் இவங்க பார்க்குறதே இல்லை, மக்களை சந்திக்கிறதே கிடையாது. இது ஆப்போசிட்டில் இருக்கிற கட்சி சம்மந்தப்பட்ட நபர்கள் மூலமாக ஏதாவது அந்த மக்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா உடனே போய் நிற்பாங்க. அது பார்த்தோன்னா கருணைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இவங்க வந்து அழுவாங்க. ஆனால் இவங்களோட ஆட்சியிலேயே பார்த்தோன்னா பல பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும்ல, அதுக்கு போய் இவங்க நிற்கிறதே கிடையாது. அந்த மாதிரி நின்னா ஏதாவது ஒரு வீடியோவை பார்த்தோன்னா இந்த அக்கா காட்ட முடியுமான்னா வாய்ப்பே இல்லை. இவங்க ஆட்சியிலே இவங்க கட்சி சார்பில் ஏதாவது ஒரு உயிர் பலி போனால் அதுக்கு எங்கேயுமே போகாத நபர்கள் இங்கே விஜய் அவர்களால் நடந்த ஒரு கரூர் சம்பவத்துக்கு பார்த்தோன்னா கண்ணீர் வடிச்சது கருணைன்னு சொல்கிறாங்க. இது கருணையெல்லாம் கிடையாது, முழுக்க முழுக்க அரசியல். விஜய் அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அந்த நேரத்தில் நம்ம போய் நின்று விஜயோட இமேஜ் டேமேஜ் பண்ணுறதுக்கு நம்ம போய் நின்று தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து நின்றுது. முதல்வர் முதற்கொண்டு வந்து நின்றுது. வேங்க வயலுக்கு போகாத முதல்வர், தூய்மை பணியாளர்கள் இது வரைக்கும் சந்திக்காத ஒரு முதல்வர் அங்கே போய் உடனே நின்றுருக்காரு. இதெல்லாம் பார்த்தோன்னா கருணை லிஸ்ட்லாம் வராது, இதெல்லாம் பார்த்தோன்னா அரசியல் லிஸ்ட்டில் தான் வருமே தவிர இந்த லிஸ்ட்லலாம் வராது. அது கூட தெரியாத சின்ன குழந்தையா இருக்காங்க இவங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா திமுகவில் பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்றதா பெரிய ஆச்சரியம். சரி, அப்படி மாதிரி நபர்கள் தானே இவங்களுக்கு தேவைப்படுறாங்க, புகழ்ந்து பேசுகிறவங்க. நம்மளை பார்த்தோன்னா பெரிய லெவல் எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட ரொம்பவுமே நம்ம எதுவுமே பண்ணல அப்படின்னால எல்லாம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு திமுக நபர்களுக்கு இந்த மாதிரியான ஆட்கள் தானே வேணும். அதெல்லாம் பார்த்தோன்னா வந்து சோசியல் மீடியா இல்லாத காலத்தில் நம்புவாங்க. இப்போல்லாம் யார் நம்புவாங்க? இப்போ உடனே பார்த்தோன்னா பயங்கரமாக வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க இந்த அக்காவோட ஸ்பீச்சை. இந்த இந்த அக்காவோட ஸ்பீச்சில் ஒரு தெளிவு, ஒரு அரசியல் பார்வை ஏதாவது ஒன்று இருக்கான்னா ஒன்றுமே இல்லை. விமர்சனம் கூட சரியாக வைக்க தெரியாத குழந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டை நம்ம பசங்களே வச்சு கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சிபிராஜ் அவர்களுக்காக வந்து நம்ம பசங்க கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இல்லை அப்படின்னா இந்த அக்காவை இன்னும் பயங்கரமாக கிண்டல் பண்ணி செஞ்சு விட்ருவாங்க. நம்ம பசங்க அதில் பார்த்தோன்னா கொஞ்சம் தெளிவாக சரி என்ன சிபிராஜ் அண்ணன் இருக்காரு அதனால கொஞ்சம் கம்முன்னு இருக்கும் அப்படின்னு மாதிரி டீசெண்டாக போயிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இந்த அக்காவுக்கு அது இன்னும் புரியல. சரி, ஓகே.
நீங்க பெர்மிஷன் கொடுக்கல, எல்லாமே எங்களை கேட்டாங்க பண்றீங்க. நாங்க பிரின்சிபல், நீங்க எல்கேஜி ஸ்டூடெண்டா? எல்லாமே எங்க பெர்மிஷனோட தான் நீங்க பண்றீங்களா? அதனால கொஞ்சம் லாஜிக்கோட பேசணும்.
ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களை கேட்டால் நீங்கள் எல்லாருமே எல்லாமே பண்ணுறீங்க, கேட்டால் காவல்துறை சரியான பர்மிஷன் கொடுக்கல அப்படின்றீங்க, எங்களை கேட்டால் நீங்கள் எல்லாமே பண்ணுறீங்க அப்படின்றாங்க. உங்களை கேட்காம எல்லாமே பண்ண முடியும், ஆனால் மக்களை சந்திக்கணும்னு வரும்போது பார்த்தோன்னா உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு தான் நான் உனக்கு கேட்காம எப்படி போகிறது? கேட்காம போனால் என்ன சொல்லுவீங்க? இவங்க கேட்காம போய் பார்த்தோன்னா ஏதோ பண்ணிட்டாங்க, அதனால் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவீங்க. கேட்டு அப்படி நடந்தாலும் கூட பார்த்தோன்னா அதுக்கு இதுக்கு அவங்க சம்மந்தம் இல்லைன்னு தான் பேசிகிட்டு இருக்கீங்க. இன்னும் கேட்காம எப்படி பண்ண முடியும்? எந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் எந்த ஒரு எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளும் கட்சிகிட்ட பர்மிஷன் கேட்டு தான் ஆகணும். அந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கூட இந்த அக்காவுக்கு தெரியல அப்படின்னா ரொம்பவுமே பாவமாக இருக்குது. அரசியல் கட்சிகள் என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் என்ன வேணால் பண்ணு மக்கள் மத்தியில் போய் நிற்கிறதுக்கு ஆளும் கட்சிக்கிட்ட, காவல்துறை கிட்ட, உளவுத்துறை கிட்ட எல்லார்கிட்டையும் பர்மிஷன் கேட்டு தான் பண்ணணும். இது பார்த்தோன்னா ஒரு பேசிக்கான ரூல்ஸு. அது தெரியாத இந்த அக்கா பார்த்தோன்னா எப்படியா மேடையேறி பேச வர்றீங்க அப்படின்னு தான் நமக்கு இந்த இடத்துல கேட்க தோணுது. இது கூட தெரியாமல் பார்த்தோன்னா தளபதி விஜய் அவர்களை விமர்சனம் வைக்கணுன்றதுக்காகவே பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட், அதை கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபைனலி இவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தோன்னா தொண்டர்களை கட்டுப்படுத்தணும், அது வந்து அவருக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Right, okay.
இப்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு, எந்திரிக்கும் போதெல்லாம் பார்த்தோன்னா காலையில் வந்து ஒரு பயத்தோடய நான் எந்திரிக்கிறேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா நம்ம கட்சி சேர்ந்த எம்எல்ஏக்களெல்லாம் வந்து என்ன மாதிரியான பிரச்சனையை கொண்டு வருவாங்களோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் தினம் தினம் பயந்து தான் நான் எந்திரிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஐம்பது வருட அரசியல் அனுபவம் உள்ள ஒரு முதல்வர் பேசுகிறாரு. யாரை? அவரு கூட பயணிச்சு அந்த நபர்களை. அவருனாலேயே பார்த்தோன்னா அந்த தலைவர்களை வழி நடத்த முடியல. எங்கேயாவது தொண்டர்கள் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முப்பது வயசு ப பசங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பசங்களை வழி நடத்த தெரியாத தலைவர் அப்படின்னு பேசுகிறாங்க இவங்க. அங்கே மூத்த அரசியல்வாதி, பல வருஷமாக சட்டமன்றத்துக்கு போகிறவங்க, எம்எல்ஏவாக இருக்கிறவங்க, எம்பியாக இருக்கிறவங்க, அவங்களையே பார்த்தோன்னா வந்து சரியாக வழி நடத்த முடிய முடியாத நிலைமையில தான் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு. அவர் அப்படி பேசுகிறாரு. இப்போ கூட பார்த்தோன்னா ஒரு பட்டியலின பெண்ணை வந்து ஒரு திமுக ஃபேமிலி வந்து வீட்டுக்குள்ளேயே வேலை செய்ய வச்சு கொடுமைப்படுத்தி அந்த பெண்ணை பார்த்தோன்னா எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணாங்க, அதுக்கப்புறமா அவங்கள கைது பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துருந்தோம். அது கூட பார்த்தோன்னா எல்லாரும் சமம், சமூகம், சமத்துவம், சமூக நீதினு பேசுவாங்களே, அவங்களுக்கே பார்த்தோன்னா மரியாதை கொடுக்கக்கூடிய நபர்கள் திமுக இன்னுமே இருக்காங்க. அவங்கள வழிநடத்த தெரியாத ஒரு தலைவர் தான் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். அதுக்கப்புறமா பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு ஒரு பையன் வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டதுனால, அவங்க வந்து மேல் சமூகம் அப்படின்றதுனால அந்த பையனை ஊர் முன்னாடி அவங்க அப்பா அம்மா முன்னாடியெல்லாம் வந்து ஒரு திமுகவோட எம்எல்ஏ ரொம்பவுமே கேவலமாகவும் அநாகரிகமாகவும் பேசினார், அடிக்கிற ரேஞ்சுக்கு போனார். அதுக்காக பார்த்தோம்னா அவரு கூட இன்னுமே வந்து பெரியாரோட கொள்கை இவங்க சொல்லித் தரலையா? பெரியாரோட கொள்கை அப்படின்னு பேசுவாங்க, ஆனால் பெரியார் என்னென்னு சொல்லுவாரோ அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. அவங்க கட்சியில் இருக்கிற எம்எல்ஏவுக்கே அதை சொல்ல தெரியல, இன்னும் வழி நடத்த தெரியல அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம அந்த இடத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர் மேலே தான் வைக்கணும். ஏன்னா இவங்க அவன் தான் தலைவன் தானே சுட்டி காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளும் பார்த்தோன்னா தலைவனை தான் சுட்டி காட்டணும். இந்த மாதிரி இன்னும் இப்போ ரீசெண்டாக நடந்த விஷயங்கள் கூட பலது இருக்குது. ஏன் எவ்வளவே கே நேரு அவர்கள் அவர் வந்து ஒரு ஊழல் வழக்கில் மாட்டிக்கிட்டார். அந்த வழக்கில் சட்ட சிக்கல் எதுவுமே வந்துடக்கூடாது அப்படின்னு கோயிலுக்கு போய் பார்த்தோன்னா அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு. இதுதான் பார்த்தோன்னா ஒரு நார்மலான ஒரு அரசியல்வாதி, பெரியார் கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்ட ஒரு கட்சி இங்கே போய் சட்ட சிக்கலுக்காக வந்து கோயில் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் எங்கேயாவது நடக்குமா? பகுத்தறிவுள்ள யாராவது பார்த்தோன்னா இந்த மாதிரியான ஒரு வேலையை பண்ணுவாங்களா? தலைவருக்கு இவங்களே வழி நடத்த தெரியல, மூத்த அரசியல்வாதி அப்படின்ற பேரில் இருக்க இவங்களே வழி நடத்த தெரியாத ஒரு தலைவர் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் தான் நம்ம இந்த இடத்துல ஒரு குற்றச்சாட்டாக வைக்க வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு அதெல்லாம் பார்த்தோன்னா இந்த அக்காவுக்கு யாராவது சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். திமுக பற்றி இன்னும் பல விஷயங்களை அரசு அலசி ஆராய்ஞ்சு அங்கே என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க மேலே அந்த அக்கா விமர்சனம் வச்சா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எதுவுமே தெரியாமல் இந்த மாதிரி மேடையில் லூஸ்தனமாக பேசிகிட்டே இருந்தால் வேறு ஒன்றும் நடக்காது. நான் ஆரம்பத்தில் ஒன்று சொல்லியிருந்தாலே இது வந்து இன்னொரு காமெடி அப்படின்னு. அது என்ன காமெடி அப்படின்னா, இதே விஷயத்த இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த நபர் வந்து மேடையில் பேசிச்சு. நம்ம அப்பவும் ஒரு ரிப்ளை வீடியோ போட்டோம் இதே மாதிரி. இப்போ மறுபடியும் பார்த்தோன்னா அதே விஷயத்தை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி கரூர் சம்மந்தப்பட்டது மட்டும் உள்ளே ஜாயின் பண்ணிக்கிச்சு. மற்றது எல்லாமே பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி பேசுனதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி இப்போ மேடையில் பேசிகிட்டு இருக்கு. இப்போ நமக்கு வந்து ரிப்ளை கொடுத்துட்ருக்கோம். அதாவது பேசின விஷயத்தையே தயவு செஞ்சு பேசாமல் புதுசாக ஏதாவது எழுதிட்டு வாங்க.
புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டு வாங்க அப்படின்னு. கொஞ்ச நாட்களாக மேடையில் வந்து ஆளை காணாமல் இருந்துச்சுல்ல, ஏதாவது புது ஸ்கிரிப்டுங்கனா ரெடி பண்ணிட்டு வருவாங்க, விஜய் அவர்களை தாக்குறதுக்காக புதுசு எழுதிட்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆறு மாதத்துக்கு முன்னாடி பேசினதை அதே காப்பி பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போ மறுபடியும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் அடுத்த எலெக்ஷன் வரும்போதும் இதையே தான் பேசுவாங்க. இவங்களுக்கு இது மட்டும்தான் தெரியுது, வேறு எதுவுமே தெரியல, எந்த ஒரு கான்செப்ட்டும் தெரியல. ஃபஸ்ட்டு இவங்க அரசியல் தெரிஞ்சுக்கிட்டும் அதுக்கப்புறமா நம்மளுக்கு அரசியல் பாடம் எடுக்கட்டும் அப்படின்னு இந்த வீடியோவை நான் என் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படி Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.